Hi viewers, welcome to Anand Vilas lifestyle. இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த பீக்கங்காய் கிரேவி சாதத்தோடவும் சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பீக்கங்காய் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டோங்க. கடாய் காயட்டும். காயிட்டுன்னு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ம் போதுங்க, ஒரு ரெண்டரை ஸ்பூன் ஆயில் ஊற்றி காயிட்டுங்க. ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாங்க. கடுகு ரெண்டு, உளுந்து ரெண்டு, நல்லா பொரியட்டுங்க. பொரியட்டுன்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டு வணக்கி வைப்போம். வணங்குறது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டால் சீக்கிரம் வணங்குங்க. வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டுங்க. வணங்கிட்டு இருக்குள்ளே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வணங்கட்டும். லைட்டாக மூடி போடலாம், கொஞ்சம் வணங்கட்டும். பூண்டையும் போட்டுக்கலாங்க. சும்மா ஒரு ரெண்டு பல் பூண்டுங்க, ரெண்டே பல் ரெண்டே பல் பூண்டு, ஒரு கைப்பிடி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, தாளிக்க ரெண்டு ஜீரகம், கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு கைப்பிடி வெங்காயம், சும்மா இவ்வளோ பிடி தான். இப்படி வெங்காயம் போட்டு ரெண்டு பூண்டு போட்டு பச்சை மிளகா போட்டுருக்கிறேன். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வணங்கட்டுங்க. கொஞ்ச நேரம் வணங்கி வரும்போது காயை போட்டுடலாம். இப்போ பீக்கங்காய் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வணங்கிச்சு. இப்போ பீக்கங்காய் போட்டு ஒரு வணக்க வணக்கலாங்க. வணக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு போட்டு நல்லா எல்லாம் வணக்கிக்கலாங்க. கொஞ்சம் பச்சை மணம் போட்டும், அதுவே தண்ணி விடும். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு போடலாம். முதலே கொஞ்சம் போட்டுருக்குறோம் வெங்காயத்தில், அதனால் கொஞ்சமாக ம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம ஒரு வணக்கு வணக்கி கொஞ்சம் பச்சை மணம் போகிற கொஞ்சம் மூடி வைக்கலாங்க. ம் ஒரு லிட் போட்டு மூடிக்கலாம். இப்போ அது கொஞ்சம் பாருங்கள், லைட்டாக இப்படி தண்ணி விட்டு வணங்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் பாதி வெந்துருச்சுங்க கொஞ்சம். இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாங்க. பால் ஊற்றி ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஒரு அரை டம்ளர் காட்டை பால், அரை டம்ளர் பால் ஊற்றி ஒரு கொதி வரட்டுன்ட்டு நம்ம சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாங்க. அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ஒரு கிரேவியாட்ட கொஞ்சம் கிரேவியாட்ட இறக்கணும் இல்லைங்க, அதனால் காய் வேகணும். நல்லா கொதி வருதுங்க, வெந்துட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே நம்ம கரம் மசாலா போட்டு இறக்க வேண்டியதாங்க. ம் பாருங்க, கொதிச்சிட்ருக்குது. அவ்வளோதான், கிரேவி பதத்துக்கு வந்துட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மில் வச்சு கொதி வந்தோடனே உப்பு பார்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சரியாக இருக்குதுங்க. உப்பு பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்குது, காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் நான் இன்னும் சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் கிரேவியானோடனே இறக்கிக்கலாம். போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, போதும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதுங்க. ஒரு வாசத்து ஃப்ளேவருக்கு போட்டு ஒரு ரெண்டு கலர் கலரி இதெல்லாம் நி நிறுத்திடணுங்க. கரம் மசாலா போட்டு ரொம்ப நேரம் வணக்கினா கசப்பேறிடும். இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தழையும் தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து அவ்வளோதாங்க, பீர்க்கங்காய் கிரேவி ரெடி. இப்படி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு அருமையாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு நம்ம பிணைஞ்சு சாப்பிட்டா நம்ம நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம். எதுக்காவது ரசம் ஊற்றி சாப்பிடும்போது தயிருக்கு எல்லாம் அருமையாக இருக்குங்க. அதனால் நீங்கள் இப்படி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.